காக்கை குலமாய் அவதரித்தாலும் ஒற்றுமையாவது வளர்ந்திருக்கும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அமித்ஷாவின் அஸ்திரம் அடுத்தது யாரு? அதிர்ந்து போன எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் பாவம் போல இருக்குது. அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் அஸ்திரமே எடுப்பார் போல இருக்குது. மணல் கொள்ளையில் துரைமுருகனுக்கு எதிராக அஸ்திரம் எடுக்க மாட்டாங்க போல இருக்குது. அவங்க மகன் தேர்தலில் கோடி கோடியாக செலவழித்தார். வருமான வரித்துறை வந்தது, அமலாக்கத்துறை வந்தது, சிபிஐ கூட வந்தது. ஆனாலும் துரைமுருகனும் துரைமுருகனுடைய பையனும் சுகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக எந்த அஸ்திரமும் கிடையாது. கே என் நேருக்கு எதிராக எந்த அஸ்திரமும் கிடையாது. ஏவா வேலுக்கு எதிராக எந்த அஸ்திரமும் கிடையாது. ஜெகத் ரட்சனுக்கு எதிராக எந்த அஸ்திரமும் கிடையாது. உதயநிதி அவங்க தம்பிகளுக்கு எதிராக எந்த அஸ்திரமும் கிடையாது. பொன்முடிக்கு எதிராக எந்த அஸ்திரமும் கிடையாது. மொத்தத்தில் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக எந்த ஒரு அஸ்திரத்தையும் மோடியும் அமித்ஷாவும் எப்போதும் எடுக்க மாட்டாங்க. நிகிதா என்ற பெண்மணி வந்து கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ள அடிச்சு விட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறாங்க தலைமறைவாக. பொதுமக்கள் பிடித்து கொடுத்தா கூட ஏன் ஏன் அந்த அம்மாவை பிடிக்கிற, நீ விட்டுடியா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையே வந்து குற்றவாளியை காப்பாற்றுகிறது. இப்படி சட்ட ஒழுங்கு கெட்டு போய் இருக்கின்ற போது கூட திமுக ஆட்சிக்கு எதிராக எந்த அஸ்திரத்தையும் எடுக்க மாட்டாங்க. ஆட்சி முடிவடைகின்ற தருணத்துல கூட திமுகக்கு எதிராக ஆதாரம் கிடைக்கலையா? இல்ல டாஸ்மார்க் வழக்குல ஆயிரம் கோடி என்று சொல்லிச்சு அமலாக்கத்துறை, அந்த வழக்குல எந்த ஒரு அஸ்திரமும் அமித்ஷாவுக்கு கிடைக்கவே இல்லையா? சோ ஒட்டுமொத்தமாக திமுக எதிராக அஸ்திரம் கிடைக்காத போது எப்போது பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மட்டுமே அஸ்திரம் கிடைச்சு போச்சோ? ஏன்யா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மட்டும் அஸ்திரத்தை எடுத்து அமித்ஷா அவர்கள் மிரட்டுகின்றார்? அது என்னய்யா அடுத்தது யாருன்னு வேற ஒரு கேள்வி கேட்டிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகம் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் புரட்சி பயணம் போக போறாரு. நாம அடிக்கடி வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது, திமுக சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை, நீர்ப்பாசனத்தில் இருந்து நிர்வாக சீர்கேடு வரைக்கும் இந்த ஆட்சியில தலைவிரித்து ஆடுகிறது, காவல்துறையினுடைய அராஜகம் கட்டவிழ்க்க விட்டுப்பட்டிருக்கிறது. அதனால இவற்றையெல்லாம் அடக்கணும்னா ஆட்சி மாற்றம் வேண்டும், அதற்காக எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோங்க. ஆனால் ஏழாம் தேதி புரட்சி பயணத்தை தொடங்க போறாரு. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்திலிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. ஒரு நாளைக்கு ரெண்டு தொகுதி என்று சொல்லிவிட்டு பதினான்கு நாட்களுக்கு டைம் டேபிள் போட்டு கடலூர், கள்ளக்குறிச்சி வரைக்கும், திண்டிவனம், விழுப்புரம் வரைக்கும் வரப்போகின்றார் இந்த புரட்சி பயணத்தினுடைய முதல் கட்டமாக. அதற்காக அதிமுக சார்பில் இன்னைக்கு லோகோ வெளியிட்டார்கள், இலைச்சினை. அதற்கு பிறகு இந்த புரட்சி பயணத்துக்கான பாடலையும் வெளியிட்டார்கள். அந்த பாடலை கேட்டு வந்துருங்க.
இந்த பாடலை கேட்கின்ற போது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்கிறேன். எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களில் என்னவெல்லாம் செஞ்சார், எடப்பாடி பழனிசாமி எத்தகையவர், எளியவர், ஆட்சி பீடத்திலும் இருந்தவர், விவசாயியாகவும் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலினுடைய கருத்து அமையும். ஆனால் அந்த பாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டால் புரியாது. சரி, கேட்கறதுக்காவது இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னா நிச்சயமாக கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்காது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தனக்காக உருவாக்கப்பட்டிருக்குது அந்த பாடல். அதுவும் புரட்சி பயணத்துக்கான பாடல், மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பாடல், திமுகக்கு எதிராக மக்களை எழுச்சி பெற செய்யக்கூடிய ஒரு பாடல். ஆனால் அந்த பாடலை எடப்பாடி பழனிசாமியே கேட்க முடியாமல் யோ ஒக்காரியா அருவையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் சீனிவாசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கையை பிடிச்சி இழுத்து ஒக்காரியா எவ்வளோ நயா நிற்கிறது அப்படின்னு புரட்சி பாடலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சோர்வை ஏற்படுத்தி தருகிறது. அந்த அளவுக்கு தான் அதிமுகவுடைய ஐடி விங்ஸுடைய செயல்பாடுகளே இருக்கிறது. ஆனால் திமுகவில் ஒவ்வொரு பாடலையும் போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஓட்டு போடணும் என்ற எண்ணத்தையே அந்த பாடல் உருவாக்கிவிடும். அந்த அளவுக்கு பிரச்சாரத்தை முன்னெடுப்பார்கள். ஸ்டாலின் ஐயா பேசுறது கம்மியாக இருக்கும், ஆனால் பிரச்சார பாடல்களும் நடன கலைஞர்களும் பக்க வாத்தியங்களும் பக்காவாக இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நல்லா பேசுவார், திமுக ஆட்சியில் நடந்திருக்கக்கூடிய அநியாயங்களை எடுத்து சொல்லுவார். ஐந்து ஆண்டு காலம் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்குதா இல்லையா? நான்கு ஆண்டு காலமாக உங்களை எட்டி பார்க்காத முதலமைச்சர் இப்போ ஏன் வீடு வீடாக வராரு? அந்த அளவுக்கு கட்சி ஒட்டுமொத்தமாக அழிவை நோக்கி போகுது. நம்மளே களத்தில் இறங்கினா தான் காப்பாற்ற முடியும் என்று சொல்லிட்டு ஆழ்வார்பேட்டையில் முதல்வர் களமிறங்கியிருக்கின்றார். அப்புறம் அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் மாவட்டந்தோறும் களமிறங்கியிருக்கின்றார்கள். ஸோ அதனால் அழிந்து போன கட்சியை எப்படியாவது காப்பாற்றலாமா? கொடுக்காத வாக்குறுதி, மக்களை ஏமாற்றியே ஊடகத்தின் மூலமாக ஆட்சி நடத்தினவர். ஆனால் இன்னைக்கு களத்தில் வராரு. அவருடைய உண்மையான முகத்தை கிழிப்பதற்காக நான் புரட்சி பயணம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை மீட்போம் மக்களை காப்போம் என்ற புரட்சி பயணத்தை எடப்பாடி பழனிசாமி ஏழாம் தேதி தொடங்குறாரு. அந்த புரட்சி பயணத்துக்காக உருவாக்கப்பட்ட பாடல் தான் நம்மளுக்கு சோர்வை தருகிறது. இப்படி யாராவது ஒரு பாடலை உருவாக்குவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அதிமுகவில் மட்டும்தான் உருவாக்குவாங்க. ஸ்டாலின் தான் வராரு. இது அஞ்சு வருஷத்துக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட பாடல், ஆனால் இன்னைக்கும் நமக்கு ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி நச்சுன்னு மக்கள் மனதில் பதிகிற மாதிரி இருக்கணும் அதிமுகவுடைய கொள்கை பாடல். ஆனால் இலச்சினையை மட்டும் கையை தூக்கி உரிமையை மீட்பற மாதிரி போட்டுட்டாங்க. ஆனால் பாடல் மட்டும் தூங்கி வழியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கல. சரி, புரட்சி பயணத்துக்காக இந்த விஷயங்களை முன்னெடுக்கின்றார். கண்டிப்பாக மக்களை ஒன்று திரட்டி அதிமுக தலைமையில தனித்து ஆட்சி அமைப்போம் என்று மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி.
ஏங்க விஜய்க்கு அழைப்பு விடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க இன்னைக்கு செய்தியாளர்கள். திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணியில கை கோர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜக இருக்கிற வரைக்கும் அந்த பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டாரு. ஏங்க யாரு வந்தா என்ன வராட்டேன் என்னங்க? திமுக அஞ்சாண்டு காலம் ஆட்சி கட்டல் இருக்குதுங்க, மக்களுக்கு ஒண்ணுமே செய்யலைங்க. மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஆறு வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் பெண்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறாங்க. அதுலயும் காவல்துறையினுடைய அராஜகம் கட்டவிழ்க்கப்பட்டிருக்குதுங்க. இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமா இங்க வந்து ஆட்சியில் இருக்குது. ஏதோ காவல்துறையானது காட்டுமிராண்டி ஆட்சி நடத்துற மாதிரி இருக்கிறது. இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இல்லாம அதிகாரிகள் அரசாங்கத்தை நடத்துற மாதிரி இருக்குது. அதனால மீண்டும் மக்களாட்சி உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமியை நான் புரட்சி பயணம் போறேன். அதனால யாரு வந்தா என்ன வராட்டானாங்க, வந்தா வரவேற்போம், இல்லை என்றால் திமுக வீழ்த்துவதற்காக நாங்க வியூகம் வகுத்தாச்சு. எங்களுக்கு இருக்கின்ற வலிமையே போதும். அவ்வளவு ஒன்றும் திமுக வீழ்த்த முடியாத கட்சியும் அல்ல. கடந்த காலங்களை நாங்க திமுக வீழ்த்தாமே விட்டது கிடையாது. அதனால திமுக எங்களுக்கு ஒரு பெரிய எதிரியே கிடையாது. ஆளுங்கட்சியா இருந்தா அசுர பலம் வந்துருமா என்ன? அதிமுக கிட்ட அவங்க வேலைக்காக மாட்டாங்க, பாத்துக்குங்க. எங்களுடைய கூட்டணியே மெகா கூட்டணி தான், ஒற்றுமையா இருக்கின்றோம். எங்களுடைய உழைப்பும் மக்களுக்கு திமுக தவறுகளை கொண்டு போய் சேர்க்கின்ற வியூகமும் திமுக ஆட்சி அப்புறப்படுத்தப்படும். தமிழகம் மீண்டெழும், மீண்டும் வளர்ச்சி பாதையில போகும், குடும்ப ஆட்சி முடிவுக்கு வரும், ஊழல் முடிவுக்கு வரும், கொள்ளை அடிக்கப்பட்டவர்கள் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்படுவார்கள் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு போனோம். ஆனா திமுக வீழ்த்த நினைக்கிறவங்க அத்தனை பேரும் ஓர் அணியில வாங்க அப்படின்னு சொன்னாவே வந்து எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி வீழ்த்த வேண்டும் என்றால் எதிர்கட்சிகள் அத்தனையும் ஒரு புள்ளியில இணையணும் அப்படின்னு சொன்னாங்களோ, மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்ததோ அதே மாதிரி இப்போதும் எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் ஒரு புள்ளியில வரணும், அப்பதான் திமுக வீழ்த்த முடியும் என்று சொன்னால் மக்களுக்கு உளவியல் ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா திமுக வெயிட் ஆகுது, ஆனா அதிமுக கூட்டணி பலவீனமா இருக்கிறது, விஜய் வந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு கருத்தியலை உருவாக்கிடுவாங்க. அப்புறம் வெற்றி பெற கட்சிக்கு ஓட்டு போட்டு போடா, நாம ஏன்டா அதிமுக அமித்ஷா கூட்டணிக்கு போடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதிமுக பலமா இருக்கோ இல்லையோ, பலமா இருக்கிற மாதிரி அவர் கொஞ்சம் காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கிறோம். அதெல்லாம் தாண்டி அமித்ஷாவுடைய அஸ்திரம் அடுத்தது யாரு? அதிர்ந்து போன எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பேட்டியளிக்கின்ற போது கூட ஒரு விஷயத்த சொல்றாரு, அதிமுக அதிகப்படியான தொகுதிகளை வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா கூட்டணி ஆட்சி தான் என்று அமித்ஷா சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டார் போலுக்குது. ஒருவேளை அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி இல்லை என்பதை தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் தினமலருக்கு பேட்டியளிக்கின்ற போதும் சரி, தினத்தந்திக்கு பேட்டியளிக்கின்ற போதும் சரி, தமிழகத்துல பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அதிமுகவில் இருக்கின்ற ஒருவர் தான் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொன்னாரு.
அதிமுக தலைமையில தான் நாங்கள் கூட்டணி போட்டிருக்கிறோம், அதனால் முதலமைச்சர் யார் என்பதை அதிமுக தான் முடிவு பண்ணும். ஆனால் அதிமுக தலைமையில் ஆட்சி அமைந்தாலும் அந்த ஆட்சியில் பாஜக பங்கேற்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் கூட்டணி ஆட்சி தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக இருக்கிறவங்களும் அதுக்கு ஒத்துக்கிற மாதிரி தெரியல. தனிப்பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. ஆட்சி அமைப்பதற்கு இடங்கள் கிடைக்கலனா தான் கூட்டணி ஆட்சி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனால் நம்முடைய அமித்ஷா பொறுத்த வரைக்கும் உனக்கு தனிப்பெரும்பான்மை கிடைச்சாலும் சரி, தனிப்பெரும்பான்மை கிடைக்காட்டாலும் சரி, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான். அதுக்கு நீ ஒத்துக்கலைன்னு வச்சுங்களேன், கூட்டணிக்கு செங்கோட்டையன் கிடைச்சாரு, ஆனால் கூட்டணி ஆட்சிக்கு யாராவது கிடைக்க மாட்டாங்களா? அதனால் உன்னை வழிக்கு எப்படி கொண்டு வர வேண்டும் என்பது பற்றி எனக்கு தெரியும். அதனால் எஸ்பி வேலுமணியா அல்லது செங்கோட்டையனா அடுத்த முதலமைச்சர், இல்லை பன்னீர்செல்வமா டிடிவி தினகரனா, யாரை வேண்டுமானாலும் நான் வந்து அதிமுக சார்பில் முதலமைச்சர் வேட்பாளருக்கு முன்னிறுத்துவேன். வெற்றி பெற்று விட்ட பிறகு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்க மாட்டேன். எடப்பாடி பழனிசாமியே நான் வந்து செங்கோட்டையனை வச்சு கூட்டணிக்கு இறங்கி வர வச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை எனக்கு ஆதரவாக மாற்ற முடியாதா? அதனால் கூட்டணிக்கு செங்கோட்டையன் கிடைத்த மாதிரி கூட்டணி ஆட்சிக்கு யாராவது கிடைப்பாங்க, கவலைப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அமித்ஷா அவர்கள் தந்தி பேப்பருக்கும் தினமலர் பேப்பருக்கும் பேட்டி அளிக்கின்ற போது சொன்னார், அதிமுகவில் ஒருவர் முதலமைச்சர் ஆவார் என்று சொன்னார். எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சி இல்லை என்று சொன்னார்னா எடப்பாடி பழனிசாமியை ஓரம் ஒதுக்கி வைத்து விட்டு யாராவது ஒருத்தரை முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கி அப்போ பாஜக அந்த கூட்டணியில் இடம்பெற்று தமிழகத்தை ஆட்சியாளும். அதுதான் அமித்ஷாவுடைய அஸ்திரம். இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சு போச்சு, அவர் அதிர்ந்தே போயிட்டார். ஸோ பாஜக நமக்கு மட்டும்தான் ஏன் குடைச்சல் கொடுக்குதே கண்டி திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி தெரியலை. திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், ஸோ உள்ளாட்சி பிரதிநிதிகள், நகராட்சி பிரதிநிதிகள், மாநகராட்சி பிரதிநிதிகள் என்று சொல்லிவிட்டு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை வச்சு வாக்கு கேட்க போகிறது கிடையாது. காவல்துறையினர் இருக்கின்றார்கள், அரசு பணியாளர்கள் இருக்கின்றார்கள், அவங்கள வச்சு வாக்கு சேகரிக்க போகிறது கிடையாது. இல்லை திமுகவுக்கே மக்கள் ஓட்டு போடுவாங்களா என்று கேட்டால் ஓட்டும் போட போகிறது கிடையாது. அவங்க நம்பி இருப்பது ஒன்றே ஒன்று தான், பணம் தான். ஆனால் திமுகவுடைய ஏடிஎம்கள் மீது இன்னும் கூட அமித்ஷா மோடி அவர்கள் கை வைக்காமல் இருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. திமுகவுடைய ஏடிஎம்கள் யாரு? ஒரு பக்கம் நம்ம மதுரை பக்கம் போனோம்னா மூர்த்தி அமைச்சர் அவர்கள், ரெண்டாவது கொங்கு பக்கம் போனோம்னா வச்சுக்கோங்களேன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் செந்தில் பாலாஜி. அப்படியே வடக்கு பக்கம் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன் ஏவா வேலு.
அதே மாதிரி கிழக்கு பக்கம் போனாங்கன்னு வச்சோம்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வம், பொன்முடி. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஏடிஎம்கள் இருக்குது. இந்த ஏடிஎம்ல எங்கேயுமே வந்து அமித்ஷாவும் மோடியும் கை வச்ச மாதிரி தெரியல. ஆனால் எப்படிரா வெற்றி பெறுவோம்? நாம் சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றால் தானே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இல்லை எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் வேற யாராவது முதலமைச்சரா என்று யோசிப்பதற்கு. ஆனால் அமித்ஷாவும் மோடியும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை காப்பாற்றுகின்ற மூடில் தான் இருக்கிறாங்க. ஜூலை மாதம் வந்தாச்சு, டாஸ்மார்க் வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ மொத்தத்தில் திமுக கெத்தா இருக்குது, அதிமுக மட்டும் அமித்ஷாவை கண்டு அலறிக்கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சியா அல்லது யார் முதலமைச்சர் என்ற சந்தேகம் வந்து செய்தியாளர் கேட்க அமித்ஷா தான் தெளிவாக சொல்லிட்டாருங்களே, என் தலைமையில தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர் என்பதை அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுடைய முடிவுக்கு காத்து கிடக்கின்ற பரிதாப நிலைக்கு வந்திருக்கின்றாரு. இங்க தமிழகத்துல அதிமுக தான் பெரிய கட்சி. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லணும்? பாருங்க, கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் யார் முதலமைச்சர் என்பதை முடிவு பண்ணவே முடியாதுங்க. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசலாம். அதிமுக தான் கூட்டணிக்குள்ள யார் இருக்கணும் இருக்கக்கூடாது என்பதை முடிவு பண்ணும். அதிமுகவில் நான் தான் முதலமைச்சர், என்னை தாண்டி வேற யாரும் கிடையாது. சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னை முன்னிறுத்தி தான் வாக்கு கேட்க போறாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என் தலைமையில தான் தேர்தலை சந்தித்தோம், எனக்கு தான் மக்கள் வாக்களிச்சாங்க, நான் தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்றேன், அதனால நான் தான் முதலமைச்சர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. யார் என்ன வேணாலும் பேசலாம், அது அவங்களுடைய கருத்து, அவ்வளவுதான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லாம அதிமுகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை அமித்ஷா சொல்லிட்டாராம். இதுக்கு மேல ஏதாவது கேள்வி இருக்குது உங்ககிட்ட அப்படிங்கிறார். அதிமுக தலைமையில தான் கூட்டணி என்று அமித்ஷாவே சொல்லிட்டார், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குதா அப்படிங்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் அதிமுக வழிநடத்துவது அமித்ஷாவா அல்லது எடப்பாடி பழனிசாமியா? ஸோ அந்த அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி வச்சிருக்கிறாரு அமித்ஷா. இப்போ கூட்டணி ஆட்சிக்காக யாரை பலி கொடுக்க போறாங்கன்னு தெரியல. கூட்டணிக்காக செங்கோட்டையனை வந்து பார்த்தீங்கன்னா பகடைக்காயாக சிலிப்பர் செல்லாக பயன்படுத்தினாங்க. ஆனால் கூட்டணி ஆட்சிக்காக யாரு? ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து. எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவை பார்த்தா பயப்படுறாரு, எப்ப என்ன ஆயுதத்தை எடுப்பாரோ என்ன பண்ணுவாரோ என்று சொல்லிவிட்டு. அதனால தான் இன்னைக்கு கூட்டணி அமித்ஷாவே உறுதிப்படுத்திட்டாருங்க. இனிமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினர் யாரும் அதை பற்றி பேச மாட்டாங்க. அதனால எங்க கூட்டணியில் என்ன பிரச்சனையும் கிடையாதுங்க. திமுகவுக்கு எதிராக எல்லா கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டுங்க. அப்பதாங்க இந்த மக்கள் விரோத ஆட்சியை, விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாரு. ஸோ கூட்டணி ஆட்சிக்காக அமித்ஷா எடுத்திருக்கக்கூடிய அஸ்திரம் எடப்பாடி பழனிசாமி பதம் பார்க்குமா, இல்லை வெற்றி பெற்று விட்ட பிறகு எடப்பாடி எடுக்கின்ற அஸ்திரம் அமித்ஷாவை பதம் பார்க்குமா? எப்படி இருக்க போது தேர்தலுக்கு பிறகான அதிமுக பாஜக கூட்டணி? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.